أنا أحبك يا شهر الخير لأنك أحلى أيامي، أحب أزور أحبابي وأخواني. أنا أحبك يا شهر الخير لأنك أحلى أيامي، أحب أزور أحبابي.
அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாங்கள் இஸ்லாமிய கொள்கை தொடர்பான குர்ஆன் வசனங்கள் மற்றும் ஹதீஸ்களை அவதானித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சூரத்து நிசாவின் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா என்று குறிப்பிடுகிறார். நிச்சயமாக அல்லாஹு தாலா அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான், அது அல்லாத பாவங்களை தான் நாடுகின்றவர்களுக்கு மன்னிப்பான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். பொதுவாக இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு மனிதன் அதிகம் அஞ்ச வேண்டிய ஒரு விடயம் இணை வைப்பு. அதிகம் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டிய ஒன்று இணை வைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இணை வைப்பை அல்லாஹு தாலா மன்னிப்பதில்லை. அதாவது ஒரு மனுஷன் தௌபா செய்யாமல் இணை வைத்த நிலையில் தௌபா செய்யாமல் மரணிப்பாராக இருந்தால் அவருடைய இணை வைப்பை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். தௌபா செஞ்சுட்டு மரணிச்சாரா இருந்தால் அந்த தௌபாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வார். தௌபா செய்யாமல் மரணிக்கின்ற போது இணை வைப்பு என்கிற பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான் என்பது நாம் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வ மஹ்வாஹுமுன் நார், இணை வைப்பாளர்களுடைய தங்குமிடம் நரகம் என்று சொல்கிறார். யார் அல்லாஹுக்கு இணை வைத்தானோ ஃபகது வல்ல வலாலம் முபீனா, நிச்சயமாக அவன் தெளிவான வழிகேட்டில் சென்று விட்டான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அஸீமா, நிச்சயமாக அவன் மிகப்பெரிய பாவத்தை செய்துவிட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பு என்பது மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். நிச்சயமாக இணை வைப்பாளர்கள் நாளை மறுமையிலே அவர்களுக்கு எந்த உதவியாளர்களையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், நரகத்திலே என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்நாளிலே அதிகம் நாங்கள் அஞ்ச வேண்டிய, அல்லாஹு தாலாவிடம் பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு விஷயம் இணை வைப்பை விட்டும் என்பதுதான். பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளோ பெரிய நபி, தன்னுடைய தந்தை சிலைகளை வடித்து வியாபாரம் செய்யக்கூடியவர். அவருக்கு அந்த சிலைகள் மீது நம்பிக்கை கிடையாது, அந்த சிலைகளால் எதுவும் ஆகாது என்கிறத இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. அவருடைய கூட்டத்திடம் சிலைகள் விஷயத்திலே உள்ள நம்பிக்கையை தகர்ப்பதற்கான வழிகாட்டல்களை, முயற்சிகளை, பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அதனால் நெருப்பு குண்டத்தில் போடப்படுகிறார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், அந்த நெருப்புக்கு அல்லாஹு தாலா சொன்னான், கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் மீது நீ சாந்தமானதாக குளிரானதாக இருப்பாயாக என்று அல்லாஹு தாலா அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டதாகவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதன் மூலம் எரிக்கப்படவில்லை என்றும் அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ நெருப்பு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழுவதற்குரிய ஒரு உகந்த இடமாக அல்லாஹு தாலாவினால் மாற்றப்பட்டது. அப்படியான ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வயது முதிர்ந்த காலத்தில் அல்லாஹு தாலாவுக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு அவர் பெற்றெடுத்த குழந்தை தான் இஸ்மாயில். அந்த பிள்ளையை சிறுபராயத்தில் அறுக்குமாறு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். அவரை அறுப்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணிகிறார்கள், முடிவெடுக்கிறார்கள். அவரை கொண்டு சென்று அறுத்த நேரம் அவர் அறுப்படாமல் அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கிறான், நீ உன்னுடைய கனவிலே வழங்கப்பட்ட கட்டளையை உண்மைப்படுத்தி விட்டாய் என்று அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அடிபணிந்து நடந்ததை புகழ்ந்து பாராட்டி அவருக்கு ஆட்டை இறக்கி அதை குர்பானி கொடுக்குமாறு அல்லாஹு தாலா கட்டளை இடுகிறான். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்படுகிற அடிப்படையிலே நிறைய தியாகங்களை செய்தவர். தன்னுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பாலைவனத்தில் யாரும் இல்லாத ஒரு இடத்துல மக்காவில் கொண்டு போய் விட்டு கொண்டு வராங்க. சும்மா அல்லாஹு தாலாவுடைய கட்டளை, தண்ணி இல்லை, எந்த உற்பத்தியும் அங்கே இல்லை, பாலைவனம், மனித சஞ்சாரங்கள் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு இடம். அல்லாஹு தாலா சொல்கிறான், விட சொல்லி விட்டுட்டு வராங்க. எவ்வளோ பெரிய தியாக மனப்பாங்க இதுக்கு வேணும். அதுவும் அந்த குழந்தை அவருடைய வயது முதிர்ந்த காலத்தில் பிள்ளை இல்லைன்னு சொல்லி அல்லாஹு தாலாட்ட பிரார்த்தனை செஞ்சு தவம் இருந்து பெற்ற குழந்தை, இது ரெண்டையும் கொண்டு போய் அந்த இடத்துல விட்டுட்டு வாண்டு அல்லாஹ் சொல்கிறான், போய் விட்டுட்டு வரார்.
அந்த அளவுக்கு அதிகமான தியாகங்கள் செய்த நபி. அதனால் அல்லாஹு தாலா அவரை பற்றி சொல்றான், கான உம்மத்தன், அவர் சமூகமாக இருந்தார்னு சொல்றார். அவர் ஒரு தனி மனிதன் தான், ஆனால் அவர் சமூகம்னு சொல்றார். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலாட்ட என்ன பிரார்த்தனை செய்கிறாங்கண்டா, வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், இறைவா நானும் என்னுடைய பிள்ளைகளும் சிலைகளை வணங்குவதை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக. சிலைகளுக்கு எதிராக அல்லது சிலை வணக்கம் கூடாது என்று அதிகமாக பிரச்சாரம் செய்த ஒரு நபி, அதற்காக தியாகம் செய்தவர். அவர் அல்லாஹ் தஆலாட்ட பிரார்த்தனை செய்கிறார், இறைவா நான் சிலை வணங்காமல் இருப்பதற்கு அருள் செஞ்சிரு, என்ன சிலை வணக்கத்திலிருந்து பாதுகாத்துரு என்று அவர் பிரார்த்தனை செய்கிறார் என்றால் எந்த அளவுக்கு அடுத்தவர்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த சம்பவம் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்கல் அஸ்கர், நிச்சயமாக நான் உங்கள் மீது அதிகமாக அஞ்சுவது சிறிய இணை வைப்பைத்தான் என்று சொன்னார். ஃபசுஇல அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கப்படுகிறது, சிறிய இணை வைப்புன்னா என்ன? சொல்றாங்க, அர்ரியா, முகஸ்துதி என்று சொல்கிறார். வேறொரு செய்தியில நாங்க பார்க்கிற முகஸ்துதி என்பது, சிறிய இணை வைப்பு என்பது ஒரு மனிதனிடம் எறும்பு ஊறுவதை விட லேசா நுழையும் என்று சொல்றான். எறும்பு ஊறுறது எங்களுக்கு பெருசா என்ன செய்யாது, விளங்காது. எறும்பு கடிச்சா தான் விளங்கும், எறும்பு ஊந்து போறது பெருசா விளங்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனிடம் இந்த சிறிய இணை வைப்பு எறும்பு ஊர்ந்து செல்வதை விட மிக லேசா ஊர்ந்து போகும் என்று சொல்கிறார். அப்ப அதிலிருந்து பாதுகாக்கப்படுவது மிக கஷ்டம். அதிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வது சிரமமான ஒரு விஷயம். அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அமில அமலன் அஷ்ரக மஇ ஃபீஹி கைரி தரக்துஹு வ ஷிர்கஹு, யார் எனக்காக ஒரு அமலை செய்து அதில் இன்னொரு ஆளுக்கும் பங்கு கொடுக்கிறாரோ அவரையும் அவருடைய இணை வைப்பையும் நான் விட்டு விடுகிறேன், அவருடைய அமல்ல அல்லாஹு தாலாவுக்கு எந்த தேவையும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அல்லாஹு தாலாவுக்குன்னு ஒரு அமல் ஆரம்பிக்கிறாரு, ஆனால் இடைநடுவில் அல்லாஹ் அல்லாதவருக்கு பங்கு கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு ஆள் அல்லாஹுக்காக தொலை வாராரு, அடுத்த ஆட்கள் பார்க்குறாங்கன்றதுக்காண்டி தொழுகையை கொஞ்சம் என்ன செய்கிறார், நீட்டுறாரு, அதை அழகுபடுத்துறாரு, ருக்குவை நீண்ட நேரம் செய்கிறாரு, சுஜூதை நீண்ட நேரம் செய்கிறாரு, நீண்ட நேரம் துவா பிரார்த்தனையில் ஈடுபடுறாரு, அடுத்த ஆட்கள் வந்து நல்லா பேசுவாங்கன்றதுக்காக இந்த மாதிரி செய்கிறார்.
இந்த அமலை அல்லாஹு தாலா வீசி விடுறதாக, அந்த அமல்ல எந்த தேவையும் இல்லைன்னு எனக்கு அல்லாஹு தாலா சொல்றான். ஆனால் அகன ஷுரக்கா அனிஷிர், அந்த இணை வைக்கிற இணை வைப்பாளர்களை இணை வைப்பாளர்களுடைய இணை வைப்பை விட்டும் நான் மிகவும் தேவையற்றவன் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இப்போ இந்த சிறிய இணை வைப்பு எங்களுடைய அமல்களில் கலக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கான ஒரு வழியையும் கற்றுத் தந்திருக்கிறார். என்னது? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலம். இறைவா, நான் அறிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். வஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம், எனக்கு தெரியாம என்ன அறியாம ஏதாவது நடந்தால் அதிலிருந்து உன்னிடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன் என்று பிரார்த்தனை செய்ய சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தருகிறார். இப்போ நாங்கள் இதை தமிழ்லையும் கேட்கலாம். இறைவா, நான் அறிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். என்ன அறியாம ஏதாவது இணை வைப்பு நடந்தால், என்னை சிறிய இணை வைப்பை விட்டு தூரமாகிறது மிச்சமே கஷ்டம், சிரமம். எவ்வளவு பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை சைத்தான் கொண்டு வந்து என்ன செய்வான், போடுவான். ஏதோ ஒரு பெரிய அமலை செஞ்சிட்டு இருக்கும்போது சைத்தான் அந்த மாதிரி எண்ணத்தை கொண்டு வந்து போடுவான். அதிலிருந்து பாதுகாக்க முடியாது, எங்களால் பாதுகாத்திருக்க முடியாது. நான் சைத்தான் கொண்டாந்து போடுவான். அப்போ அந்த எண்ணத்தின் பின்னால் நாங்கள் தொடர்ந்து போனமாக இருந்தால் அது முகஸ்துதி ஆயிடும். அப்படி இல்லாமல் அப்படி சைத்தான் அந்த எண்ணத்தை போடுற நேரம் நாங்கள் விழிச்சு கொண்டு நாங்கள் அல்லாஹுக்காக செய்கிறோம் என்ற எண்ணத்தை புதுப்பித்து கொள்வோமாக இருந்தால் அதிலிருந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய இணை வைப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக இப்படி ஒரு துவாவை எங்களுக்கு கற்றுத்தருகிறார்கள். பெரிய இணை வைப்பிலிருந்தும் அது எங்களை பாதுகாக்கின்ற அடிப்படையிலே அமைந்திருக்கிறது என்பதனால் நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த துவாவை ஒன்று அரபுல பாடமாக்கி நாங்கள் ஓதணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலம் வ அஊது பிக வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். இறைவா, நான் அறிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். நான் அறியாமல் அப்படி நடந்தால் அதற்காக உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன் என்று நாங்கள் அல்லாஹு தஆலா கிட்ட அதிகமாக பிரார்த்தனை செய்வோம்.